இது ஒரு டிசைன். இந்த மாதிரி ஒரு கட்டுக்கு அஞ்சுமே அஞ்சு டிசைன்ஸ் வந்துடும். ரெண்டு ஐட்டம் கொடுத்துருக்கோம். 14 ரூபாய்க்கு ஒரு ஐட்டம் கொடுத்துட்டு இருக்கோம், 16 ரூபாய்க்கு ஒரு ஐட்டம் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். ஒவ்வொன்றும் ஒரு பேட்டர்ன் வரும். அதுக்கப்புறம் நெக்கம்பிரால டிசைன்ஸ் வேற டிசைன்ஸ் பார்க்கலாம். அதில் 60 ரூபாய்க்குலாம் ஃபுல் ஓவர்லாக் போட்டு வந்துடுது. இது 1 மீட்டர் செட்டு. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 30 ரூபா தான் உங்களுக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் கம்மியான ரேட்டு தான். 80 பாயிண்ட் வந்து 18 ரூபாயும் 1 மீட்டர் வந்து 22 ரூபாய் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம். சூப்பர்.
இல்லை இந்த மாதிரி ஒரு மேட்சிங் மேட்சிங் வரும், கான்ட்ராஸ்ட் வரும், எல்லாமே இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி இருக்கும் ஜக்கார்டு உங்களுக்கு, எம்ப்ராய்டு வித் ஜக்கார்டு வரும். சூப்பராக இருக்கும். ஒவ்வொன்று டாப்ஸ் மாடல் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் இது NIGHTY தான். 10 கலர்ஸ் வந்துடும், 10 டிசைன்ஸ் வந்துடும். ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் தான். ஆனால் அது டாப்ஸ் தான் மேக்ஸிமம் டைப் தான் வரும். அது ஸ்டோன் NIGHTY. ஒவ்வொன்றும் ஒரு டிசைன்ஸ் வரும் உங்களுக்கு. கட்டுக்கு 5 பீஸ் வரும். வந்து இது 2 in 1. NIGHTY வேற யூஸ் பண்ணிக்கலாம், பார்ட்டி வேற யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் டாப்ஸ் மாடல் கூட யூஸ் பண்ணிக்கலாம், லெகின்ஸ் போட்டு. ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா KM sarees உடைய NIGHTY செக்ஷனில் ப்ளவுஸ் செக்ஷனில் இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆடி முடிஞ்சிருச்சு. இப்போ தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் இப்போ நம்ம KM நைட்டிஸில் வந்து இறங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம KM sarees எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Madurai villakuthoon அடையார் ஆனந்த பவனுக்கு 8th உள்ள சந்தில் தான் நம்ம வந்து 5 பிரான்ச்சாக வச்சிருக்கோம். அதாவது sarees, cotton sarees, uniform sarees, readymades, இந்த மாதிரி நைட்டிக்குன்னு தனியாக ஒரு கடை இருக்குது.
ம்.
நம்ம அதுக்குள்ளே வந்தீங்கனாலே போதும், நீங்கள் எல்லா கலெக்ஷன் பார்த்துடலாம். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ரேட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா வெறும் 85 ரூபாலேருந்து நம்ம NIGHTY கொடுத்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இலாஸ்டிக் NIGHTY வரும். XL XXL ரெண்டு சைஸில் இருக்குது உங்களுக்கு. இது கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 10 கலர்ஸ் வரும் கட்டுக்கு. இது ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 85 ரூபா தான் உங்களுக்கு.
Starting price 85.
starting price வந்து 85 ரூபா உங்களுக்கு.
ம். ஓகே.
இது வந்து இலாஸ்டிக் டைப் வரும்.
ம்.
இதுலேயே டிசைன் பைப்பிங் வச்சு வேணும்னா உங்களுக்கு 95 ரூபா தான் வரும் உங்களுக்கு. இது கட்டுக்கு இந்த மாதிரி 5 பீஸ் 5 டிசைன்ஸ் வந்துடும். இதில் பைப்பிங் வச்சு ஜிப் மாடல் வந்துடும் உங்களுக்கு. இதுலேயும் சைஸ் பார்த்தீங்கன்னா XL XXL ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. இதுலேயும் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 கலர்ஸ் மேலே இருக்குது. இது XL size, XXL இருக்குது நம்மகிட்ட. இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 95 ரூபா தான். சைடு பாக்கெட்லாம் வந்துடும் உங்களுக்கு. பாக்கெட் வச்சோட வந்துடும். இந்த ரேஞ்சுக்கு எங்கேயுமே கொடுக்க முடியாது, வெறும் 95 ரூபாய்க்கு.
ஓகே.
இப்போ அதுக்கடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தா டல் காட்டன் பார்த்தோம். அதுக்கடுத்து வந்து காட்டன் மெட்டீரியல் பார்க்க போகிறோம். இதோடைய ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா XL 130 ரூபா, XXL 140 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஜிப் மாடல் வரும், டைட்டானிக் வரும், காலர் நெக் வரும். இது காட்டன் மெட்டீரியல் வரும் உங்களுக்கு. டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு டிசைன்ஸ் வரும் உங்களுக்கு. கட்டுக்கு 5 பீஸ் வரும்.
ம். மினிமம் பர்ச்சேஸ்.
இந்த மாதிரி கட்டு வரும். மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கட்டுக்கு 5 பீஸ் வரும். நீங்கள் 5மே எடுக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே. ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம KM sarees உடைய ஓன் பிராண்டான கண்மணி நைட்டிஸ்ல உள்ள கலெக்ஷன் பார்க்க போகிறோம். ரஜ்வாடியில் இது நம்ம KM sarees உடைய ஓன் பிராண்ட் கண்மணி நைட்டிஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இது ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 165 வரும். ராஜ்வாடியில் வரும். XL XXL same price தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஓவர்லாக் வரும். ஃபுல் ஓவர்லாக் வரும். சைடு பாக்கெட் வந்துடும் உங்களுக்கு. அதுலேயும் மற்ற இதில் கூட சென்டர் பாக்கெட் வரும், இதில் சைடு பாக்கெட் வச்சு வந்துடும். ஃபுல் ஓவர்லாக் தான் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஃபுல்லாக ஓவர்லாக் வரும்.
ஓகே. ம்.
ஆமாம், ராஜவாடி துணியில் நிறையா கலெக்ஷன் கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
இதுலேயும் டிசைன்ஸ் வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதே நம்ம கண்மணி நெக்பீஸில் வந்து மாடல் நெக்கு கொடுத்துட்ருக்கோம். அதாவது எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸுமே இருக்குது. ராஜவாடி பிரிண்ட்டில் அஞ்சுமே அஞ்சு டிசைன்ஸ் வரும் ஒரு கட்டுக்கு. நீங்கள் அதான் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ஓப்பன் பண்ணி கூட காட்டுறேன். அஞ்சுமே அஞ்சு டிசைன்ஸை கீழே பாருங்க. இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன். இந்த மாதிரி ஒரு கட்டுக்கு அஞ்சுமே அஞ்சு டிசைன்ஸ் வந்துடும். அதே போல் இன்னொரு கட்டு எடுத்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு டிசைன் வந்துடும் உங்களுக்கு. நெக் பேட்டர்ன் மாறி மாறி தான் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸுமே அவைலபிளாக இருக்குது. இதில் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 175 ருபீஸ் தான் வரும் உங்களுக்கு. ஃபுல் ஓவரலாக்கு ரஜ்வாடி பிரிண்ட்டில் கொடுத்துட்ருக்கோம். இதில் கட்டுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சுமே அஞ்சு பீஸ் வரும் உங்களுக்கு. நீங்கள் அந்த ஒரு கட்டு எடுத்தாலே அஞ்சு டிசைன்ஸுமே கலந்தே கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ம்.
இதில் நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு நெக் பேட்டர்ன் இருக்கு உங்களுக்கு. அடுத்து பார்க்க போகிற ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெயம் பிராண்ட் பார்க்க போகிறோம். இது பியூர் காட்டனில் வரும் உங்களுக்கு ஜெயம் பிராண்டில். இதுலேயும் சைஸ் பார்த்தீங்கன்னா XL double XL triple XL வரை நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஜெயம் பிராண்டில் பிளாட்டினம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ட்ரிபிள் எக்ஸ்எல் வரும். ம்.
இது பியூர் காட்டன் தான் வரும் உங்களுக்கு. இது எக்ஸல் சைஸ். இதில் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸுமே நம்மகிட்ட இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 3XL கூட நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது பிளாட்டினத்தில்.
ம்.
இதே நெக்கு பார்த்தீங்கன்னா நாலஞ்சு நெக் பேட்டர்ன் வரும் உங்களுக்கு. இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 185 195 இந்த மாதிரி ரேஞ்சஸ் வரும் உங்களுக்கு. பியூர் காட்டனில் வரும் உங்களுக்கு. அது இதே போல தான் வரும். அஞ்சுமே அஞ்சு டிசைன்ஸில் வந்துடும் உங்களுக்கு. நெக் பேட்டர்ன் வரும், ஜிப் டைப் வரும், இந்த மாதிரி வரும். அஞ்சுமே அஞ்சு மிக்சிங்கில் வரும் உங்களுக்கு.
ஓகே.
நீங்கள் ஒரு கட்டை எடுத்தாலே அஞ்சுமே அஞ்சு டிசைன்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெயம் பிராண்டில் வந்து மிக்ஸ் அண்ட் மேக்ஸ் பார்க்க போகிறோம். நீங்கள் அதான் பார்த்துட்டு இருக்கீங்க. பேட்டர்ன் சூப்பராக இருக்கும். பியூர் காட்டனில் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி பேட்டர்னில் வரும். ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸுமே இருக்கும். இப்போ அடுத்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஜெயம் பிராண்டில் வந்து சாட்டின் மாடல் பார்க்க போகிறோம். அதாவது நெக்கில் வந்து சாட்டின் டைப் பைப்பிங் வச்சு வரும். இந்த இந்த மாதிரி பைப்பிங் வந்துடும் உங்களுக்கு.
சூப்பராக இருக்கு.
ஆமாம், இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸ் வந்துடும் உங்களுக்கு.
ம்.
ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதுலேயும் சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
ம்.
இது வீடியோனால ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு கிட்ட தான் காட்டியிருக்கேன். ஸோ நீங்கள் நேராக வந்தீங்கன்னா இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்க்கலாம்.
ம்.
ஸோ நீங்கள் நேராக வராதவங்க கீழே தெரிய நம்பருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் வீடியோ கால் மூலம். அடுத்து பார்க்க போனால் ஃபேன்சி ஐட்டம் பார்க்க போகிறோம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஜெயம் பிராண்டில் ஃபுல் எம்ப்ராய்டு. இப்போ அதிகமாக பார்க்கணும்னா எம்ப்ராய்டு டைப் வந்துகிட்டு இருக்கு. அதான் பார்த்துட்டு இருக்கோம். ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதுலேயே சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே இருக்கு.
கலர்ஸும் சூப்பர் சூப்பராக இருக்கு.
இப்போ வந்து அது டாப்ஸில் தான் எம்ப்ராய்டு இந்த மாதிரி வரும். இப்போ வந்து நம்ம NIGHTYல ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம்.
செம்மையாக இருக்குண்ணா.
இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே இருக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வந்து 230 ரூபா தான் வரும் உங்களுக்கு.
ம்.
இது ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதுலேயும் ஓவர்லாக் வித் பாக்கெட்டோட வந்துடும்.
இது அஞ்சுமே அஞ்சு டிசைன்ஸ் வந்துடும் உங்களுக்கு. ஒரு செட் கெட்டில் வந்துடும். இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். ஒவ்வொன்றும் ஒரு பேட்டர்ன் வரும். இந்த மாதிரி டைப் வரும் உங்களுக்கு. அதுலேயே வந்து காப்பர் எம்ப்ராய்டு பார்க்க போகிறோம். முதல் பார்த்தது வந்து ஃபுல் எம்ப்ராய்டு வரும். இது காப்பர் எம்ப்ராய்டு வரும். சூப்பராக இருக்கும். ஒவ்வொன்று டாப்ஸ் மாடல் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் இது NIGHTY தான். ஃபுல்லாக வரும் எம்ப்ராய்டு. இதுலேயுமே அஞ்சுமே அஞ்சு கலர்ஸ் இருக்கும். அஞ்சு டிசைன்ஸ் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
இந்த டைப் வந்து பாக்ஸ் எம்ப்ராய்டு வரும். அது வந்து பிளைனில் வரும். இது இந்த மாதிரி இந்த எம்ப்ராய்டு வந்துடும் உங்களுக்கு. இது பாக்ஸ் எம்ப்ராய்டு மிரர் ஒர்க் வச்சு வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி நைட்டிஸில் ஃபாஸ்ட் மூவ்மெண்ட். அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து டாப்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து NIGHTY தான் உங்களுக்கு. ஸ்டோனில் எம்ப்ராய்டு வச்சு வந்துடும். நீங்கள் அதான் பார்த்துட்டு இருக்கீங்க. நல்லா இருக்கு பாருங்க. இதில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் தான். ஆனால் அது டாப்ஸ் தான் மேக்ஸிமம் டைப் தான் வரும். அது ஸ்டோன் NIGHTY. இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸுமே அவைல் இருக்கு. இது வந்து கம்ப்யூட்டர் ஒர்க்கு தான் வரும் உங்களுக்கு. சீக்கிரம் உதிராது இது. நீங்கள் மிஷினில் தாராளமாக போகலாம்.
ம். ம்.
சைடு பாக்கெட்டோடு வரும்.
சூப்பர்.
ஏகப்பட்ட கலெக்ஷன் நெக் பேட்டர்ன் வரும். ஒரே கட்டிலேருந்து ஒரு டிசைன் வராது.
ம்.
ஒவ்வொன்றும் ஒரு பேட்டர்ன் வரும்.
ம்.
இந்த பார்த்தீங்கன்னா எடுத்து காட்டுறேன் பாருங்க. இது ஒரு டைப் வரும். இது ஒரு டைப் வரும். இது ஒரு பேட்டர்ன் வரும். இது ஒரு பேட்டர்ன். இந்த மாதிரி அஞ்சுமே அஞ்சு டிசைன்ஸ் வந்துடும். அஞ்சு ஒர்க் டைப்ல வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் அதான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுல சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இருக்கும். இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒரு 230 தான் வரும். அடுத்து பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா பாம்பே எம்ப்ராய்டு பார்க்க போகிறோம். இது பியூர் காட்டனில் பாம்பே எம்ப்ராய்டு வந்துடும் உங்களுக்கு. காலர் சைனீஸ் மாடல் வந்துடும். ஃபுல் எம்ப்ராய்டு நெக் எம்ப்ராய்டு வந்துடும். அது சைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சைஸ் ஒன்லி. இப்போ ஹேண்ட் எம்ப்ராய்டு தான் வரும். மிஷின் எம்ப்ராய்டு கிடையாது. பட்டன் வச்சு வந்துடும். வித் பாக்கெட்டோடு வந்துடும் உங்களுக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 225 வரும் உங்களுக்கு. இதுலேயும் கட்டுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சுமே அஞ்சு டிசைன்ஸ் வந்துடும். பேட்டர்ன் ஒரே பேட்டர்ன் நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம் அஞ்சு டிசைன். இதில் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் அதான் பார்த்துட்டு இருக்கீங்க. இல்லை இந்த மாதிரி ஒரு மேட்சிங் மேட்சிங் வரும். கான்ட்ராஸ்ட் வரும். எல்லாமே இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் பிடிச்ச அஞ்சு டிசைன் கூட எடுத்துக்கலாம். ஒரு கவருக்கு அஞ்சு டிசைன் வரும். பாம்பே ஐட்டத்தில் ஃப்ராக் மாடல் பார்க்க போகிறோம். அதாவது ஸ்மோக் NIGHTY. நீங்கள் வந்து இது 2 in 1 NIGHTY வேற யூஸ் பண்ணிக்கலாம், பார்ட்டி வேற யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் டாப்ஸ் மாடல் கூட யூஸ் பண்ணிக்கலாம் லெகின்ஸ் போட்டு. நீங்கள் அதான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
பார்த்தீங்களா? மேக்ஸிமம் ஃப்ராக் டைப்பில் வந்துடும் உங்களுக்கு. ஸ்ப்ரிங் வச்சு தான் வரும், பஃப் கை வச்சு வந்துடும். பின்னாடி ரோப் கட்டுற மாதிரி தான் வரும். இது சைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சைஸ் வரும் உங்களுக்கு. எல்ஏ எக்ஸல் காரவங்க தாராளமாக போடலாம்.
ம். ம்.
இதுலேயே 5 பீஸ் 5 டிசைன்ஸ் வந்துடும். பாம்பே ஃப்ராக்குடைய ரேட் பார்த்தீங்கன்னா 230 ரூபா தான் வரும் உங்களுக்கு. இப்போ அடுத்து பார்க்க போகிறது நெக்கம்பிராலே டிசைன்ஸ், வேறு டிசைன்ஸ் பார்க்க. இதுலேயும் சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டுமே இருக்குது. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 220 ரூபா தான். ஸோ ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்க்கலாம். ஸோ நேராக வர முடியாதவங்க கீழே தெரியிற நம்பருக்கு பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் சென்ட் பண்ணிடுவாங்க. இல்லை வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் அதில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயமனில் வந்து பந்தேஜ் NIGHTY பார்க்க போகிறோம். பந்தேஜ்னா பியூர் காட்டனில் உங்களுக்கு பந்தேஜ் NIGHTY கொடுத்துட்ருக்கோம். பியூர் காட்டன் வரும் உங்களுக்கு. இதில் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா 5மே 5 டிசைன்ஸ் வந்துடும். வித் சைடு பாக்கெட்டோட வரும். உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இருக்குல்ல, டிசைன்ஸும் சூப்பராக இருக்கும். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டுமே இருக்குது. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 220 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா கட்டுக்க 5மே 5 டிசைன்ஸ் வந்துடும். நீங்கள் அதான் பார்த்துட்டு 5மே 5 டிசைன்ஸ் வந்துடும். நீங்கள் 5 ஒரு பீஸ் எடுத்தீங்கன்னா 5 செட்டாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா பிராஞ்சில் NIGHTY பார்க்க போகிறோம். பிராஞ்சில் பார்த்தீங்கன்னா சாதா NIGHTY இருக்குது, ஷால் வச்சது இருக்குது. உங்களுக்கு துப்பட்டாவோட வரும். இது நியூ மாடல் வந்து வால்யூம் வந்து 13 வந்துடும் உங்களுக்கு. இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா L, XL, double XL, triple XL வரை நம்ம அவைலபிளாக இருக்குது. இது ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 பீஸ் வரும். 15மே 15 டிசைன்ஸ் வரும். பார்த்தீங்கன்னா NIGHTY கலெக்ஷன். ஸோ இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. ஸோ நீங்கள் நேராக வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ காட்டுறது கம்மியான நைட்டிஸ் தான் காட்டியிருக்கேன். ஸோ நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் காட்டலாம். அதாவது பார்த்தீங்கன்னா அடுத்து கலெக்ஷன் பார்க்க போகிறது ப்ளவுஸ் ஐட்டம் பார்க்க போகிறோம். நம்ம ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து 30 ரூபாயிலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம். ப்ளவுஸ் நீங்கள் அதான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் பார்த்தீங்கன்னா 80 பாயிண்ட் இருக்குது, 1 மீட்டர் இருக்குது. நம்ம ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 30 ரூபா உங்களுக்கு. இந்த மாதிரி 1 மீட்டர் கட்டில் வரும் உங்களுக்கு. 50 பீஸ் கட்டிங்கோட வரும் உங்களுக்கு. நீங்கள் 25 பீஸ் எடுத்துக்கலாம், 50 பீஸ் உங்களுக்கு எடுத்துக்கலாம். கலர் சார்ட்டுமே 50 50 டிசைன்ஸ் இருக்குது. இது 1 மீட்டர் செட்டு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 30 ரூபா தான் உங்களுக்கு. இது டிப் டாப் இது உங்களுக்கு.
ம்.
நீங்கள் அதிலே பார்த்தீங்கன்னா 80 பாயிண்ட் வருது உங்களுக்கு. 80 பாயிண்ட்டும் 50 கலர் வந்துடும் உங்களுக்கு. இதுலேயே நீங்கள் 25 பீஸ் இல்லைன்னா 50 பீஸ் எடுத்துக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா 50 பீஸ் பேக்கிங் வரும். 50மே 50 கலர் வரும் உங்களுக்கு. இது வந்து காட்டன் உங்களுக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 42 ரூபா உங்களுக்கு. ஃபுல் வாயில் வந்துடும். இதில் சார்ட் பார்த்தீங்கன்னா ஏ சார்ட் இருக்குது, பி சார்ட் இருக்குது. அதாவது 100 கலர்ஸ் வரும் உங்களுக்கு. நீங்கள் பார்த்துட்டு ஏ சார்ட்டு 50 கலர் வரும். இதில் நீங்கள் 25 பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 60 ரூபா. அடுத்த குவாலிட்டி. இதில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா 80 பாயிண்ட் இருக்குது, 1 மீட்டர் இருக்குது நம்மகிட்ட அவைலபிள். இது வந்து ஃபுல் வாயில் அடுத்த ரேஞ்ச் 60 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
இதே நீங்கள் 25 பீஸ் பேக் வேணால் 25 பீஸ் எடுத்துக்கலாம். இப்போ அது போக பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலர் ஆப்ஷன் நம்மகிட்ட இருக்குது. அதாவது இந்த கலரில் மெயினான கலர்ஸ் மட்டும் எடுக்கணும்னா நீங்கள் 25 பீஸ் எடுத்துக்கலாம், செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் 3 இன்னொரு 3 எடுத்து அப்படி எல்லாமே கலந்து கூட நீங்கள் 25 பீஸ் எடுத்துக்கலாம். அதில் கலர்ஸ் இந்த மாதிரி வரும் உங்களுக்கு.
ம்.
இது பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ப்ளவுஸ் இருக்குது. ஃபேன்சி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து ஸ்டார்டிங் வெறும் 45 ரூபாலேருந்து ஸ்டார்டிங். காட்டன் ப்ளவுஸ் இருக்குல்ல, 45 ரூபாலேருந்து இருக்குது.
1 மீட்டருங்க.
1 மீட்டர்.
ம்.
இதில் 25 பீஸ் வந்துடும் உங்களுக்கு. 25 25 டிசைன்ஸ் வந்துடும். 45 ரூபா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காட்டன் 65 ரூபாய்க்கு வரும் உங்களுக்கு. இதுமாதிரி டிசைன்ஸ் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸ் வந்துடும். அதுக்கடுத்து வேணால் பத்திக்கு வரும். இது 70 ரூபா. சார்ட்டு லைட் கலர் சார்ட் இருக்குது, டார்க் கலர் சார்ட் இருக்குது.
ம்.
ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது இதில் காட்டன்ஸில் மட்டும் நம்மகிட்ட. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு. ஜக்கார்டு பார்த்தீங்கன்னா இது கோல்டன் ஜக்கார்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இது வந்து 45 ரூபா, 1 மீட்டர் பேக் வரும் உங்களுக்கு. ஷைனிங்கில் வரும். இப்போ லேட்டஸ்ட்டாக அதிகமாக போய்கிட்டு இருக்கு இந்த சார்ட் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்மின். இது வந்து ஜாஸ்மின் உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 35 ரூபா. ஆமாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டர் சில்க் வந்து 55 ரூபா உங்களுக்கு. இது வந்து பட்டர் சில்க்கு. இது டபுள் சைனிங் வரும் உங்களுக்கு. உள்ளே சைனிங் வரும், வெளியே சைனிங் வரும். காட்டன் இது. இது உங்களுக்கு 55 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு ஐட்டம். இது ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது ஜக்கார்டு ஐட்டத்தில் நம்மகிட்ட. இந்த மாதிரி இருக்கும் ஜக்கார்டு உங்களுக்கு. எம்ப்ராய்டு வித் ஜக்கார்டு வரும். இல்லை லைட் சார்ட் இருக்குது, டார்க் சார்ட் இருக்குது, ரெண்டுமே இருக்குது நம்மகிட்ட. அடுத்து பார்த்தீங்கன்னா அக்கோபா. இப்போ அதிகமாக ட்ரெண்டாக போயிட்டு அக்கோபா டைப்பு ப்ளவுஸ்லேயே காட்டனில் அக்கோபா. 10மே 10 கலர்ஸ் வந்துடும், 10 டிசைன்ஸ் வந்துடும். அப்படியே ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 80 ரூபா தான் உங்களுக்கு. 1 மீட்டர் கட்டு வரும் உங்களுக்கு.
ம். ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட சேரீ ஃபால்ஸ் கூட இருக்குது. இந்த மாதிரி 12 ஒரு டஜன் வந்துடும். 12மே 12 கலர் வந்துடும் உங்களுக்கு. ரெண்டு ஐட்டம் கொடுத்துருக்கோம். 14 ரூபாய்க்கு ஒரு ஐட்டம் கொடுத்துட்ருக்கோம், 16 ரூபாய்க்கு ஒரு ஐட்டம் கொடுத்துருக்கோம். 16 ரூபான்றது பார்டர் பெருசு, பியூர் காட்டன் உங்களுக்கு.
ம். ம்.
இது வந்து பார்டர் சின்னதாக வரும், அவ்வளோதான் வித்தியாசம்.
ஓ. ஓ.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்குக்கு வந்து 180 பீஸ் வரும் உங்களுக்கு. எத்தனை டஜன் வேணால் எடுத்துக்கலாம். 5 டஜன் 3 டஜன்னா எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
ம். ம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லைனிங் பார்க்க போகிறோம். இது வந்து மைமா. இது வந்து நம்ம இதில் 80 பாயிண்ட் இருக்குது, 1 மீட்டர் இருக்குது நம்மகிட்ட கட்டிங்கில் வரும் உங்களுக்கு.
ம்.
இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் கம்மியான ரேட்டு தான். 80 பாயிண்ட் வந்து 18 ரூபாயும் 1 மீட்டர் வந்து 22 ரூபாய் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம். சூப்பர்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த குவாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ரேஞ்ச் லைனிங்கில் வந்து பியூர் காட்டனில் வரும் உங்களுக்கு. இது 30 ரூபாயில் வரும் உங்களுக்கு. 1 மீட்டர் கட்டிங்கில் வந்துடும்.
ம்.
இது வந்து 50 பீஸ் கலரு 50 கட்டிங் வரும் உங்களுக்கு.
ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபுல் பீஸ் ரோல் வந்துடும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 20 மீட்டர் வரும் உங்களுக்கு.
ம். ம்.
வந்து நம்ம கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 100 கலர்ஸ் இருக்குது நம்மகிட்ட. நீங்கள் அதான் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து எடுத்து கூட நீங்கள் 1 மீட்டர் 80 பாயிண்ட் 2 மீட்டர் கூட கிழிச்சிக்கலாம் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல்லும் நம்மகிட்ட கலர்ஸ் அவைலபிள்.
சூப்பர். ம்.
இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற மாதிரி INSKIRTS item பார்க்க போகிறோம்.
ம்.
இன்ஸ்கர்ட்டில் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் ஸ்டார்டிங் வந்து 60 ரூபாலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
60 ரூபாயில. ம்.
60 ரூபாலேருந்து கொடுத்துட்ருக்கோம். இந்த இடத்துல ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 ரூபா, 7 பாட்டு, 8 பாட்டு வந்து 70 ரூபா உங்களுக்கு.
ம். ஓ.
இதில் பார்த்தீங்கன்னா 25 கலர்ஸ் வந்துடும். கட்டுக்கு வந்து 25 கலர்
ம்.
ஃபுல் ஓவர்லாக் வந்துடும். அதில் 60 ரூபாய்க்குலாம் ஃபுல் ஓவர்லாக் போட்டு வந்துடுது. அதுக்கடுத்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 85 ருபீஸ்லேருந்து இருக்கும். 85, 125 பாப்ளின்லாம் உங்களுக்கு 120 ரூபாலேருந்து கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா fancy embroidery, full embroidery, computer embroidery கொடுத்துருக்கோம். மேட்சிங் மேட்சிங் தான் கொடுத்துட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 7 பார்ட் 8 பார்ட் ரெண்டு இருக்குது.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா பாப்ளின் பார்க்க போகிறோம். இந்த இருக்குல்ல, இது பாப்ளினில் வந்துடும் உங்களுக்கு. இதிலே 25 கலர்ஸ் வந்துடும். நம்மகிட்ட 10 பார்ட் வரை இருக்குது. நம்மகிட்ட 10 பார்ட் வரை இருக்குது.
10 பாட்டு வரைக்கும். சூப்பர். ம்.
இன்ஸ்கர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 வெரைட்டிஸ் கொடுத்துட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நான் வீடியோவில் பார்த்தது வந்து கம்மியான கலெக்ஷன் தான் பார்த்துருக்கோம். ஸோ நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்திருக்கு. டெய்லி வந்து நம்மகிட்ட வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நாங்கள் கீழே தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நியூ அப்டேட்லாம் அப்டேட் பண்ணுவாங்க. நீங்கள் ரேட் கேட்டு ஆன்லைனில் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்க்கலாம்.
ம்.
Thank you.
ம்.